பிறப்பு மற்றும் குழந்தைப் பருவம். வார்கரி பிரிவின் சமகால துறவி விழாக்களில் சந்த் சோகா மேளா அதன் சாதியற்ற தன்மையால் மட்டுமல்ல, அதன் பிராந்திய வேறுபாடுகளாலும் தனித்து நிற்கிறது. மற்ற துறவிகளைப் பற்றி நாம் சிந்தித்தால், அவர்கள் மராத்வாடாவைச் சேர்ந்தவர்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் சந்த் சோக்கா மேளா விதர்பாவின் வர்ஹாட் பகுதியைச் சேர்ந்தது. ஜிஜாவுவின் தலைநகரான சிந்த்கேட் தெவுளகாவ் ராஜ்ஜியத்திற்கு அருகில் அமைந்துள்ள மெஹுன்புரி மெஹுனாராஜா சந்த் சோகோபாவின் பிறப்பிடமாகும். இந்த கிராமம் ஆயனா, பூர்ணா மற்றும் நிர்மலா ஆகிய மூன்று நதிகளின் சங்கமத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. சந்த் நாம்தேவ் இந்த கிராமத்தை பின்வருமாறு விவரிக்கிறார். ஆயனா மற்றும் பூர்ணா, நடுவில் நிர்மலா. மொத்த கூட்டமும் இந்த தீர்த்தத்தில் கூடிகிறது. சோகமேளாவின் பிறப்பிடம் இன்றைய மெஹுனாராஜா கோரேகாவ், இது விதர்பாவின் புல்டானா மாவட்டத்தின் சிகலி தாலுகாவிலிருந்து சுமார் பதினெட்டு மைல் தொலைவில் உள்ளது. சில ஆய்வுகள் பண்டரிபூருக்கு அருகிலுள்ள மங்களவேடே கிராமம் சோகமேளாவின் பிறப்பிடம் என்று கூறியுள்ளன. இருப்பினும், சோகமேளாவின் வாழ்க்கை வரலாறு பற்றிய பல சான்றுகள் மற்றும் ஆய்வின் அடிப்படையில், மறைந்த சோகோபா நாராயண் காம்ப்ளே மற்றும் டாக்டர் பாபாசாகேப் அம்பேத்கர் ஆகியோரும் சோகோபா வர்ஹாட் மாகாணத்தைச் சேர்ந்தவர் என்ற கருத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். அவர் சில நாட்கள் மங்களவேடே கிராமத்தில் தங்கியிருந்திருக்கிறார். சோகமேளாவின் தந்தை சுதாமா கந்துஜி எஸ்கர் கிராமத்தின் வாயிலை காக்க நியமிக்கப்பட்டார். உண்மையில் எஸ்கர் என்ற பெயர் அவரிடமிருந்து வந்திருக்கலாம். பன்னிரண்டு பாலுதேர்களில் மகார்களும் கிராமத்தின் வாயிலைக் காக்கும் பொறுப்பில் இருந்தனர். சுதாமாவின் மனைவியின் பெயர் சாவித்ரிபாய். கணவன் மனைவி இருவரும் விட்டலின் பக்தர்கள். அவர்களின் குடும்பம் திருவிழாவிற்கு பண்டரிபூருக்குச் செல்லும் பாரம்பரியத்தைக் கொண்டிருந்தது. இருவரும் வருடத்திற்கு ஒரு முறையாவது பண்டரிபூருக்குச் செல்வது வழக்கம். சுதாமாவின் பெற்றோர் கஜ்ராபாய் மற்றும் ராம்பாவ் வயதாகி சோர்வடைந்து கொண்டிருந்தனர். எனவே சுதாமாவும் சாவித்ரிபாயும் உற்சாகத்துடன் திருவிழாவிற்குச் செல்லும் பாரம்பரியத்தை பின்பற்றினர். கோரேகாவ் பாட்டீல் விஸ்வம்பர் விட்டல் பக்தர். அவருக்கு ஒரு பெரிய பண்ணையும் மாம்பழத் தோட்டமும் இருந்தது. ஒவ்வொரு வருடமும் மாம்பழப் பருவம் வரும்போது, விட்டலுக்கு படைக்க ஒரு கூடை மாம்பழங்களை எடுத்துச் செல்வார். ஒருமுறை மாம்பழ விளைச்சல் நன்றாக இருந்தது, ஆனால் ஏதோ காரணத்தால் அவரால் பண்டரிபூருக்குச் செல்ல முடியவில்லை.
இப்போது அவர் மாம்பழங்களை எப்படி அனுப்புவது? இந்தக் கேள்வி அவர் முன் நின்றது. வருடாந்திர சந்திப்பை தவறவிட அவர் விரும்பவில்லை. சிறிது நேரம் யோசித்த பிறகு விட்டலின் பக்தரான சுதாமாவை நினைவு கூர்ந்தார். சுதாமா தனது வேலையை நேர்மையாகச் செய்வார் என்று பாட்டீல் உறுதியாக நம்பினார். பந்தர்பூருக்கு மாம்பழங்களை வழங்குமாறு சுதாமாவிடம் கேட்டார். சுதாமா மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். மறுநாள் காலையில் புறப்பட முடிவு செய்து வீட்டிற்கு வந்தார். இந்தக் கதையை சாவித்ரியிடம் சொன்னவுடன் அவளும் பண்டரிபூருக்குச் செல்ல ஒப்புக் கொண்டாள். விட்டலை அங்கு சந்திக்கும் கஷ்டங்களை விட தூரத்திலிருந்து பார்ப்பதில்தான் அவர்களுக்கு அதிக ஆர்வம் இருந்தது. மறுநாள் காலையில் இருவரும் கோவிலுக்குச் சென்றனர். அந்த நேரத்தில் பாட்டீல் கூடையில் நூற்று ஐம்பது மாம்பழங்களை எண்ணி தயார் செய்திருந்தார். அதில் ஒரு குறிப்பையும் வைத்திருந்தார். அவர் மாம்பழக் கூடைகளை சுதாமா தலையில் வைத்தார். சாவித்ரி சித்தியாவின் கூடைகளை அவள் தலையில் வைத்திருந்தாள். பயணம் மிக நீண்டது. பத்து முதல் பதினைந்து நாட்கள் எளிதாக எடுத்திருக்கும். பாட்டீலிடம் விடைபெற்ற பிறகு இருவரும் தொடங்கினார்கள். இருவரும் கால்நடையாக பண்டரிபூரை அடைந்தனர். கைகளைக் கூப்பி கோவிலில் உள்ள பெரியவர்களுக்கு செய்தி அனுப்பினர். கோவிலில் உள்ள பெரியவர்கள் மாம்பழங்களை எண்ணினர். சுதாமாவும் சாவித்ரியும் பெரியவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தார்கள். விட்டலைப் பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருவரின் மனதிலும் எழுந்தது. அவர்கள் பண்டரிபூருக்குச் செல்லும் போதெல்லாம் விடுராயரை ஒரு முறை தரிசிக்க விரும்பினர். ஆனால் மகார்களை கோயிலுக்குள் நுழைய யார் அனுமதிப்பார்கள்? சாவித்ரிக்கு குழந்தைகள் இல்லாததால் திருமணத்திற்காக பண்டரிபூருக்கு வந்தபோது. அவள் விட்டலிடம் இருக்கைகளை விரித்து பிரார்த்தனை செய்தாள். இந்த முறையும் அவள் இருக்கைகளை விரித்து ஒரு மகனுக்காக விட்டலிடம் கெஞ்ச ஆரம்பித்தாள். பெரியவர் அவள் மீது பரிதாபப்பட்டான். அவள் சாப்பிட மாம்பழம் கேட்கிறாள் என்று நினைத்தான். கூடையிலிருந்து ஒரு மாம்பழத்தை எடுத்து அவள் மடியில் தூரத்திலிருந்து எறிந்தார். சாவித்ரி பக்தியுடன் அந்த மாம்பழத்தை பிரசாதமாக வைத்திருந்தாள். விட்டலின் பெயரைச் சொல்லி சுதாமாவின் கையில் சிறிது மாம்பழச் சாற்றை பிழிந்து மீதமுள்ள மாம்பழத்தை சாப்பிட்டாள். மாம்பழம் தனக்குக் கிடைத்ததாக பெரியவரிடமிருந்து ஒரு குறிப்பை எடுத்துக் கொண்டு. இருவரும் படிக்கட்டுகளில் ஏறி மெஹான்புரிக்குத் திரும்பினர். குறிப்பை பட்டீலிடம் கொடுத்து அவர் கொடுத்த தானியத்தை எடுத்துக் கொண்டு இருவரும் வீடு திரும்பினர். சுதாமா அவனது ஊர் வாசலைக் காக்கும் வேலையை தொடங்கினார்.
சில நாட்களுக்குப் பிறகு சாவித்ரி கர்ப்பமானாள். சுதாமாவும் அவரது வயதான பெற்றோரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். விட்டலின் அருளால் தான் தாயாகினாள் என்று நினைத்து. சாவித்ரி விட்டலின் பெயரைத் தொடர்ந்து உச்சரிக்கத் தொடங்கினார். வயிற்றில் வளரும் குழந்தையும் அந்தப் பெயரை உச்சரிக்கக் கற்றுக்கொள்ளத் தொடங்கியது. காலப்போக்கில் சாவித்ரி ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். பிறந்த ஐந்தாவது நாளில் அந்தக் குழந்தைக்கு பாரம்பரியத்தின் படி பெயரிடப்பட்டது. எந்தவொரு பெற்றோரும் தங்கள் மகன் நல்லொழுக்கமுள்ளவனாக, நேர்மையானவனாக, தூய்மையான இதயமுள்ளவனாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். சுதாமாவுக்கும் சாவித்ரிக்கும் அதே ஆசை இருந்தது. எனவே அவர்கள் தங்கள் மகனுக்கு சோகாமேளா என்று பெயரிட்டனர். சோகாமேளாயாவின் பிறப்பு குறித்து அதிக ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. ஆனால் அவர் துறவி நாம்தேவின் சமகாலத்தவர் என்பதால். அவரது வயது கிட்டத்தட்ட அவரை விட சமமாகவோ அல்லது இளையதாகவோ இருந்திருக்க வேண்டும். சுதாமாவின் குடும்பம் மெஹுனபூர் கிராமத்திற்கு வெளியே உள்ள மகார்வாடாவில் வசித்து வந்தது. அவர் கிராம வண்டியில் நியமிக்கப்பட்ட மகார் வண்டி ஓட்டியாகப் பணியாற்றினார். பண்டரிபூரின் விட்டல் அவரது இஷ்ட தேவதை. சோகாமேளாவின் பிறப்புக்குப் பிறகு சாவித்ரியின் விட்டல் மீது பிரத்யேக பக்தி தொடங்கியது. சோகாமேளாவின் ஊரில் உள்ள அனைவரும் அவரை சோகா அல்லது சோகோபா என்று அழைத்தனர். வீட்டில் பக்தியின் சூழல் சோகோபாவால் மட்டுமே உருவாக்கப்பட்டது. பெயர் குறிப்பிடுவது போல சோகா இயற்கையிலும் செயலிலும் தூய்மையானவர். அவரது கூர்மையான அறிவு மற்றும் ஆன்மீக வாழ்க்கை முறை காரணமாக அவர் அனைவராலும் நேசிக்கப்பட்டார். மகார்வாடாவின் மற்ற குடும்பங்களைப் போலவே சுதாமாவின் குடும்பமும் இதேபோன்ற தினசரி வழக்கத்தைக் கொண்டிருந்தது. மற்ற அனைவரையும் போலவே அவர்களும் கிராமத்தின் அழுக்கு வேலைகளைச் செய்ய வேண்டியிருந்தது. அவர்கள் இறந்த கால்நடைகளை சுத்தம் செய்ய வேண்டியிருந்தது, அவற்றை எடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருந்தது. அதுதான் விட்டல் மீதான அவர்களின் பக்தி. சோகாவும் மிகச் சிறிய வயதிலிருந்தே விட்டலை வணங்கத் தொடங்கினார். அவரது தாயைப் போலவே அவரும் இறைச்சி சாப்பிடவில்லை. அவரது தூய மொழி மற்றும் சுத்தமான வாழ்க்கை முறை காரணமாக அவர் மகார்வாடாவின் மற்ற குழந்தைகளிடமிருந்து வேறுபட்டவர்.
சுதாமாவும் சாவித்திரியும் வேலைக்குச் செல்வார்கள். சோகா தனது தாத்தா பாட்டியுடன் வீட்டில் வசித்து வந்தார். அவரது பெற்றோர் மாலையில் வீட்டிற்கு வரும்போது. அவர் அவர்களிடம் பல்வேறு கேள்விகளைக் கேட்டு அவர்களை சிரிக்க வைப்பார். விட்டல் என்றால் என்ன? நாம் ஏன் கிராமத்திற்கு வெளியே வசிக்கிறோம்? இது போன்ற கேள்விகளால் சுதாமா குழப்பமடைந்தார். சோகாவின் குழந்தைத்தனமான மனதில் வரும் இந்த கேள்விகளுக்கு அவரால் பதிலளிக்க முடியவில்லை. சில நேரங்களில் சுதாமா விடைபெற்று எட்டு பத்து நாட்கள் கிராமத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டியிருந்தது. பின்னர் சோகா மிகவும் சோகமாக இருப்பார். அந்த இளம் வயதிலேயே அவருக்கு நிறைய புரிதல் இருந்தது. சோகாவுக்கு ஐந்து ஆறு வயதாக இருந்தபோது. சாவித்திரி ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். சோகா மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். விளையாடவும் பேசவும் அவருக்கு ஒரு சகோதரி கிடைத்தார். சோகாவின் சகோதரியின் பெயர் நிர்மலா. கிராமத்திற்கு அருகில் ஓடும் நிர்மலா நதியின் பெயரால் இந்தப் பெயர் சூட்டப்பட்டிருக்கலாம். சோகா தனது தங்கையை மிகவும் நேசித்தார். அந்த வயதிலும் அவர் அவளை கவனித்துக் கொள்வார். அவர் தனது பாட்டிக்கு உதவுவார் மேலும் நிர்மலாவின் அருகில் தங்கி. விட்டலின் பெயரை உச்சரிப்பார். நிர்மலவுக்கு மூன்று நான்கு வயதாக இருந்தபோது சோகாவின் தாத்தா. சில நாட்களுக்குப் பிறகு அவரது பாட்டியும் இறந்துவிட்டார். இப்போது சோகா நிர்மலாவை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பு அவருக்கு வந்தது. அவள் விரைவாக வளர்ந்தாள். அவர் பொறுப்புடன் வேலை செய்யத் தொடங்கினார். அவரது பெற்றோர் வேலைக்குச் சென்றதும். அவர் தனது சகோதரியை கவனித்துக் கொள்ளத் தொடங்கினார். சுதாமாவும் சாவித்ரியும் தங்களால் முடிந்த வேலைகளைச் செய்தார்கள். ஆனால் அவர்களுக்கு போதுமான அளவு சாப்பிட முடியுமா என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்களுக்கு உடுத்த போதுமான உடைகள் இல்லை. ஒரு நாளைக்கு இரண்டு முறை தங்கள் குழந்தைகளுக்கு உணவளிக்க அவர்கள் போராட வேண்டியிருந்தது. ஆனால் சோகா மிகவும் புரிந்துகொள்ளும் தன்மை கொண்டவர். அவர் தனது பெற்றோரின் போராட்டத்தைக் கண்டார். அவர் தனது பெற்றோரிடம் மிகவும் பிடிவாதமாக இருக்க விரும்பவில்லை. நிர்மலா கொஞ்சம் வளர்ந்ததும். சாலைகளை சுத்தம் செய்வதில் கிராம பெரியவர்களுக்கு உதவவும் தொடங்கினார். அவர் தனது வேலையை மிகுந்த அர்ப்பணிப்புடன் செய்தார். எந்த வேலையாக இருந்தாலும் அதை முழு மனதுடன் செய்வது அவரது இயல்பு. ஆனால் இறந்த கால்நடைகளை இழுத்துச் சென்று அந்த இறந்த கால்நடையின் இறைச்சியை சாப்பிடுவது அவருக்கு பிடிக்கவில்லை.
இந்த வேலை அவருக்கு வெறுப்பூட்டியது. அவர் இறைச்சி சாப்பிடாவிட்டாலும் கால்நடைகளை இழுத்துச் செல்வதில் தனது தந்தைக்கு உதவ வேண்டியிருந்தது. அவரால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. அவ்வளவுதான். அவர் உலக வாழ்க்கையின்படி வாழ வேண்டியிருந்தது. சோகாவுக்கு ஒரே ஒரு பொழுதுபோக்குதான் இருந்தது. களிமண்ணை பிசைந்து விட்டல் மற்றும் ருக்மிணி சிலைகளைச் செய்வது. அவர் தனது குடும்பத்தின் கோவிலில் சிலைகளை பார்த்ததில்லை. ஆனால் அந்த சிலைகளின் விளக்கத்தை கேள்விப்பட்டிருந்தார். அந்த தகவலின் அடிப்படையில் அவர் தனது ஓய்வு நேரத்தில் மிகுந்த ஆர்வத்துடன் சிலைகளைச் செய்வார். அவர் நிர்மலாவை அழைத்துச் சென்று சிலையை வணங்குவார். அந்த நேரத்தில் அது ஒரு விளையாட்டு. ஆனால் இதிலிருந்து சந்த் சோகாமேளா வெளிப்படும். சந்த் சோகாமேளாவின் மங்களவேடே கிரமம் அடுத்த பதிவில் கேட்கலாம்.